ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி ராசி இல்லையா, கடைசி ராசி மீன ராசிக்காரர்களுக்கு எது அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேவதை எண்ணாக இருக்கும் என்று பார்த்தோமே ஆனால் ஆறு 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 ட்ரிபிள் சிக்ஸ் இந்த நம்பர் வந்து மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். என்னதான் அது குரு வீடு சுக்கிர வீடு, நான் திரும்ப சொல்கிறேன், அது நியூமராலஜிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். தேவதை நம்பரில் எது வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு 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 அப்படின்ற நம்பரும் இந்த எட்டு எட்டுன்ற நம்பரும் நிறைய எங்கள் மோஸ்ட்லி ஒரு ஒரு சீக்ரெட் இருக்குது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றா அவங்களோட ஃபோன் நம்பரில் இந்த ஆறு ஆறுன்ற நம்பர் அதிகமாக இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கும். இல்லைன்னா அவங்களுடைய குழந்தைங்க நம்பர் இருக்குல்ல, ஃபோன் நம்பர், அதில் போய் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா ஆறு ஆறு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஃபோர் அப்படின்ற நம்பர் அவர்களுக்கு ரிப்பீட் ஆகும். இது மூணுமே மீனராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ஃபோன்லேயே கனெக்ட் ஆகும். ஃபோன் நம்பருக்கு இதுக்கும் சம்மந்தம்னா எல்லாமே எண்கள் தானே, இந்த எண்களோடு இது கனெக்ட் ஆகும். இந்த நாலு நாலு அப்படின்ற அந்த நம்பர் அவங்களோட ஃபோனில் அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த புதன் வீட்டில் வந்து கேது இருக்காரு அப்படின்னா மூலத்திரிகோண வீடு கேதுக்கு இதுதான் என்னுடைய ஆய்வில் நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி அந்த பக்கம் ராகுக்கு தான் அது இருக்கும்போது கண்டிப்பாக நாலு நாள் அவங்களுக்கு இயல்பாகவே கனெக்ட் ஆகும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள் ஃபோன் நம்பர் எடுத்து ஆறாம் நம்பர் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுடைய ஃபோன் நம்பரில் ஆறு அப்படின்ற நம்பர் அதிகமாக வரும், இல்லை ஆறாம் நம்பர் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உங்களுக்கு இல்லையே அவங்களுடைய குழந்தைகள் நம்பரில் ஆறு ஆறு இருக்கும். அதே மாதிரி நான்கு நான்கு அப்படின்ற நம்பர் உங்களை அதிகமாக வந்து இயக்கக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பராக இருக்கும். ரெண்டு நாலு இருக்குது என் ஃபோன் நம்பரில், இல்லை ரெண்டு நாலு இருக்குது, ரெண்டு ஆறு இருக்குது அப்படின்ற மாதிரியான எண்களோடு தான் நீங்கள் வந்து வாங்குவீங்க. ஒரு மாதிரி ஃபேன்சியாக நம்பர் வாங்கிக்கிறதுலாம் மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இயல்பாக. ஏன்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீடு அது. அப்போ நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இது மீனராசிக்காரர்களுக்கான ஒரு ஏஞ்சல் நம்பர், எந்த ஏஞ்சல் நம்பர் அவங்க அடிக்கடி கண்ணில் பார்ப்பாங்கன்னா நாலு நாலாம் நம்பர் அடிக்கடி அவங்க கண்ணில் பார்ப்பாங்க. அதே மாதிரி குருவோட வீடுனால மூணாம் நம்பர் அடிக்கடி பார்ப்பாங்க. இந்த மூணு நாலுமே அவங்க அடி கண்ணில் அடிக்கடி படக்கூடிய தேவதை என்ன இருக்கும், three is to three triple three அப்படின்ற நம்பர், மூணு is to மூணு மூணு அப்படின்ற நம்பர், அதே மாதிரி நான்கு நான்குன்ற நம்பர், ஆறு, இதெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். அப்போ மீனராசிக்காரங்க அவங்களுடைய பணம் அப்படின்ற விஷயத்துல வந்து மேக்ஸிமம் மீனராசி பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டாங்கன்னு வச்சுக்கோ, ரொம்ப ரேர். அவங்க வந்து என்ன சொல்கிறது, அருள், கடவுள், நான் சொல்கிறது ஒரு நாலு பேர் கேட்கணும் அந்த மாதிரி போகக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். ரொம்ப ரேராக தான் ஒரு வேளை பிளானட் ஏதாவது ஒன்று, எல்லாமே சரியான பிளானட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லைம்மா. ஏதாவது ஒரு பிளான்ட் அங்கங்கே வந்து இதாகும்போது தான் பணத்திற்கு பின்னாடி ஓடக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுன்ற போது மோஸ்ட்லி மீனராசிக்காரர்களுக்கு எல்லாரும் சேர்ந்துருக்கணும், எல்லாரும் எங்களோட இருக்கணும், ஒரு மாதிரி ஒன்றா தனியாக இருப்பாங்க, இல்லை எல்லாரும் சேர்ந்துருக்கணும்னு நினைப்பாங்க. இது எல்லாமே கிரகங்கள் தான் தீர்மானம் செய்யுது. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான அதிர்ஷ்ட தேவதை எண் எதுவாக இருக்கும் என்று பார்த்தால் மூன்று மூன்று மூன்று.
உங்கள் ரூபா நோட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மூணு மூணுன்னு கண்டினியூவாக வரக்கூடிய நோட்டு இருந்ததுன்னா தயவு செஞ்சு மீனராசிக்காரர்கள் தவற விடாதீர்கள், பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு விஷயம். அதே மாதிரி ஆறு ஆறுன்னு ஒரு நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பரையும் தவற விடாதீர்கள். இந்த ரெண்டு நம்பரும் மீனராசிக்காரர்களுக்கான ஒரு மிகப்பெரிய எண். அதே மாதிரி ஒன்று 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 உங்களுக்கான நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று நோட்டு, ஒன் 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 ஒரு நோட்டு கிடைக்கிது, அந்த நோட்டு எடுத்துக்கோங்க. ஆறு ஆறு ஆறுன்னு அந்த நோட்டு எடுத்துக்கோங்க. மூணு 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 கிடைக்குது. இந்த நோட்டு எடுத்து கல்லுப்பால் இல்லை அந்த நோட்டுக்குள்ளே ஒரு கல்லுப்பை வச்சு அந்த நோட்டை மூடி உங்கள் மணி பர்ஸில் வச்சு பாருங்கள், பணம் பயங்கரமாக வரும். ஒன்றாந்தேதியான காலையில் எந்திரிச்சு கண்ணை மூடி இன்றைக்கு இந்த மாதம் முழுமையும் எனக்கு பணம் அப்படின்ற விஷயத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா அந்த நோட்டு, அதை எடுத்து வேண்டிக்கிட்டு பாருங்கள். அந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு பணத்தில் பயங்கரமான ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். எனக்கு இப்போ இந்த நோட்டு கிடைக்கவே இல்லாட்டி நீங்கள் நினைங்க, ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம நினைக்கிறதானே பிரபஞ்சம் கொடுக்க போகுது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஒருவேளை உங்ககிட்ட இப்போ நான் பேசுகிற நேரத்தில் அந்த நோட்டு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த எண்கான நோட்டு எனக்கு வரணும் வரணும்னு நீங்கள் நினச்சி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைப்பு போய் பிரபஞ்சத்தை கேட்டு, அது மீனராசிக்காரங்களாம் கேட்டால் உடனே கொடுத்துருவார் பிரபஞ்சம். நான் அடுத்தவங்களுக்கு வேணால் டிலே பண்ணுவார் தவிர மீனராசிக்காரங்களாம் இந்தாப்பா இந்தாப்பா கேட்காதவனே கேட்டு அவனுக்கு கொடுக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி இந்தா இந்தான்னு கொடுத்துருவார் அவர். அப்போ இந்த நோட்டை வச்சுக்கிட்டு கல்லுப்பை அந்த அந்த நோட்டுக்குள்ளே போட்டு இவ்வளோடு கல்லுப்பு எடுத்து அந்த நோட்டில் போட்டு மடக்கி வச்சுட்டு, நோட்டு கிழிஞ்சிருமா மேடம், நோட்டு குத்திருமா மேடம்லாம் கேட்காதீங்க. பணம் வரணும், நம்ம பண்ணி தான் ஆகணும். ஒரே ஒரு நோட்டு, அதனால் அதை போட்டு அதை மூடி வச்சுட்டு மாதம் ஆனால் ஒன்றாந்தேதி அந்த நோட்டு எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதம் ஃபுல்லாக எனக்கு எந்த கடனும் இல்லாமல் எந்த கிரெடிட் கார்டும் அதிகமாகாமல் நான் வந்து வாழ்க்கையை நடத்தணும்டா சாமி அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த பணத்தை வந்து கையில் மடக்கி வைத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கையில் மூடிக்கிட்டு அந்த பணத்தை எடுத்து உங்களுடைய வேலெட்டில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பணம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். நான் திரும்பவுமே சொல்கிற மாதிரி பிரபஞ்ச எண்களோ இல்லை பிரபஞ்சமோ ஒட்டு மொத்தமாக இந்தா இந்தான்னு கொடுத்துறாது. அதுக்கு தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு அதை நம்புறீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு அவன் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டான். நம்ம நினைக்கிறதுலேருந்து நம்ம உட்கார்றது நம்ம எந்திரிக்கிறதுல எல்லாமே வந்து பிரபஞ்சத்துடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. மேலே இருக்கிறவன் தான் இயக்கிட்டு இருக்கான். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கோளும் தான் நம்ம இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த முறையில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த double one number, triple three number, double six number இது மூணுமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேவதை எண்ணாக மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமையும். முடியும்னா வீட்டில் ஆறு ஆறு அப்படின்ற நம்பரை போட்டு அடிக்கடி பார்த்துட்டே இருங்க. ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுக்கு இந்த ஆறு ஆறு உங்களுக்கு கட்டாயமாக பயன்படும். டீப் அனலைஸ்மெண்ட், டீப் நாலேஜ் கொடுக்கறதுக்கு இந்த ஆறு ஆறு ஏற்படும். Not only மீனராசிக்காரர், மீனத்தில் ஏதாவது ஒரு பிளானட் இருந்தாலுமே அது நடக்கும். அதில் என்ன பிளானட் இருக்குன்றதை பொறுத்து அந்த நம்பர் தான் உங்களோட ஃபோன் நம்பராகவே அமையும். இதெல்லாம் பேசினா வரக்கூடிய சாரி சாரி இதெல்லாம் பேசினா நிறைய பேசிட்டே போகலாம். எண்கள், தேவதை எண்கள், தேவதைக்கான எனக்கான அதிர்ஷ்ட எண்கள், எனக்கு பணத்தை வர வைக்கக்கூடிய எண் எதா இருக்கணும், எந்த எண்ணை வச்சுட்டு நான் வந்து ஒரு வேண்டுதலை வச்சா எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆய்வு பண்ணும்போது இந்த எண்கள் எல்லாமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு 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 தூண்டுகோலாக கொடுக்கும். உடனே இந்த நம்பரை வச்சுட்டா உனக்கு வந்துருமானா கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் எப்படி எந்த அளவுக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு தூண்டுதல் தான். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய ஏஞ்சல் எண்களை அடிக்கடி பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனராசிக்காரங்க பணம் அப்படின்ற விஷயத்துல இருக்கக்கூடிய தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணிடலாம். ஒருவேளை நீங்க வாழ்க்கையில தோத்தே போற மாதிரி இருந்தாலும் நீங்க பரிகாரம் எதுவுமே பண்ண வேணாம், நீங்க வித்யா கார்த்திகை பார்க்க வேணாம், நீங்க வந்து வடிவுக்கரசியமா சொல்றதை நம்ப வேணாம்.
ஆ. ஆ. ம்.
ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, நான் சொல்ற நம்பரை நீங்க நோட்ல எழுதிக்கோங்க, இல்ல அந்த பணம் வந்தா எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணி பதினோரா நாள் காசு வரும்.
வரும்.
ஏன்னா அதுக்குள்ள இருக்க சூட்சமும் உங்களை வர வைக்கும். அதை தாண்டி நீங்க சொல்ற மாதிரி அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது.
வரா. ம், ம், ம்.
எல்லாத்துக்கும் அடிப்படை ஒன்னே ஒண்ணுதாம்மா, பிரபஞ்சம் கொடுக்கறதும் நம்பிக்கை தான், வித்யா கார்த்திக் சொல்றதும் நம்பிக்கை தான், அஸ்ட்ராலஜர் கொடுக்கறதும் நம்பிக்கை தான்.
ம். ம்ம்.
என்ன சொல்றாங்க, கடவுளை போய் பாருங்க நடந்துரும்.
ம்ம்.
நான் நடத்துவேன்னு யாரும் சொல்லல, டாக்டரும் யாரும் சொல்லல.
ஏ சொ
வடிவுக்கரசியமா என்ன சொல்றாங்க, அப்பா நான் நம்பிட்டேன்ப்பா, முருகனை பார்த்து நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீயும் போய் பாருப்பா, கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும்பா.
ஆ. பாருப்பா. ம்.
இதே தான் நாங்களும் சொல்றோம், எப்பா நாங்க இத்தனை பேர் இதை ரிசர்ச் பண்ணியிருக்கோம்ப்பா, எங்களுக்கு நடந்திருக்குப்பா, உனக்கு இப்போ சொல்ற மாதிரி எல்லாமே தெரிஞ்சா அப்ப அஸ்ட்ராலஜரையே கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம்ல.
ஆ. ஆமா.
நான் எதுக்கு கோடீஸ்வரனா? யாருக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு அதுதான் நடக்கும்.
பட்டுதான் நடக்கும்.
யாரு யாரோட பார்க்கணும், யார் யாரோட கனெக்ட் பண்ணணும் என்பது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா உங்க கட்டத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க இந்த ராசிக்காரன் இந்த ராசிக்காரனோட தான் சேருவான், இந்த ராசிக்காரன் இந்த ராசிக்காரனுக்கு தான் பகையா இருப்பான்.
அது அதுதான் சொல்கிறாங்களே. இப்போ வந்து சிம்மம் வந்து ஏழாவது இடம் கும்பத்துக்கு, அதில் வந்து தகராறே வரும்.
ம்
க கன்னி வந்து எட்டாவது இடம், அங்கே சந்திரன் வந்துட்டாவே நம்ம வந்து ஆட்டம் கட்டுது. ஆனால் கன்னி ராசி வந்து ராசியாக இருக்குது எப்படி?
அம்மா அதெல்லாம் நம்மளுடைய ஒரு இண்டிகேஷன்.
ஆ.
எப்பா இங்க போனா கீழே விழுந்துருவப்பான்னு சொல்றாங்க.
ம். ஆ.
ஆனா அதுக்கப்புறம் குழியை மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கீழே விழுவுறதே பிடிச்சிட்டு இருக்கலாமா?
ஆ.
இப்போ அந்த காலத்துல என்ன சந்திரன்னா மாட்டு வண்டின்னு சொல்றாங்க.
ஆ.
இப்போ நான் போய் சந்திரனை மாட்டு வண்டின்னு சொல்ல மாட்டேன், சந்திரன் ஐடி ஃபீல்டுன்னு சொல்லுவேன்.
ஆ.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காரகத்துவத்தை அந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது தான் அது சரிப்பட்டு வரும்.
ஓ ஓ.
ஏழாம் இடம் கரெக்டு தான்மா.
ஆ.
ஏன்னா எய்த்தாப்புல இருக்கிறது சூரியன். இப்போ மிஸ்டர் சனி வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாரு, சூரியன் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாரு.
சூரியன். ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேருக்கு அப்போ போட்டியா தான் வரும்.
போட்டியாக தான் இருக்கும்.
இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தன் வந்து உயர்வா இருக்கான்னு வச்சுக்கோங்க, not only நீங்க, நீங்களே இருக்காங்க.
ஆ. ஆ.
இப்போ ஒரு ஒரு பேஜ் சொல்றேன், நீங்க படையப்பா படத்துல எல்லாருக்கும் பெருசா கிளாப் பண்ண விஷயம், நீங்க அந்த காப்பை கலட்டிட்டு சொன்ன அந்த ஒரு வார்த்தை இன்னைக்கும் எல்லாருக்கும் அதுதான் மைண்ட்ல இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ என்னன்னா, தலைவரே ஒரு அம்மா இதுக்குதா, ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ஆ. ஆமாம்.
அப்போ உனக்கு ஒருத்தன் டஃப் கொடுக்குறான்னா அவன் தான் உனக்கான சரியான காம்படிஷன்.
கா
அப்போ உங்களுடைய ஏழாம் இடம் காம்படிஷனா இருந்ததுன்னா வாழ்க்கை ஃபுல்லா போராட்டமா இருக்கும்.
ஆ.
அப்ப என்ன பண்ணுவாங்க, மோஸ்ட்லி கும்பராசிக்காரங்க அப்பாவோட அனுசரணை இல்லாம இருப்பாங்க, கணவருடைய அனுசரணை இல்லாம இருப்பாங்க, இல்ல அதோட கனெக்டிவிட்டி இல்லாம இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
பிறக்கிறது முதல் பிள்ளை தலைச்சம் பிள்ளையா இருந்தா அதோட பையனாக இருக்கிற பட்சத்துல அது என்ன, இதெல்லாம் பையனுக்கான காரகத்துவமா கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு இல்லாம இருக்கும், இல்ல இருந்தாலும் பிரயோஜனப்படாது.
ஓகே.
அப்ப நீ அது மேல ஆசை வைக்காத.
பட ஆ
இப்போ ஜோதிடம்ன்றது நீங்க நினைக்கிற மாதிரி இதுதான்றது கிடையாது. எப்ப உனக்கு இதுதான் விடு, உனக்கு இது கிடைக்கும், இதை புடிச்சுக்கோ.
விடு. புடிச்சுக்கோ.
இதுக்கு தாம நிஜமா சொல்றேன், ஜோதிடம் வந்து ஏன் ஒரு ஜோதிடத்தை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா, நீங்க இப்படிதான் இருப்பீங்க, இந்த தசாபுத்தி சொல்றதுக்கு இல்ல ஜோதிடம்.
இல்லை.
ஒரு ஜோதிடரா சொல்றேன், ஒரு ஜோதிடரை விட இல்ல ஒரு ஆய்வாளரா நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து நீ தப்பிச்சுக்கோ, உனக்கு இது வராது, இதை போட்டு புடிச்சுக்காத.
ஆ. ம்.
ஆனா உனக்கு வர்றது இருக்கு, இதை நீ புடிச்சுக்கோ, அது உனக்கு சரியா போயிடும்.
ஆ ஆ. ஆ. புடிச்சுக்கோ. ஆ.
எப்பயுமே எல்லாத்தையுமே கடவுள் கொடுக்க மாட்டான்ல, அப்ப எப்படி அடுத்த அனுபவம் உனக்கு கிடைக்கும்?
ஆமாம். கிடைக்கும். கரெக்ட்.
எல்லாமே கிடைச்சா நீ கடவுள் ஆயிடுவல.
Correct, correct, correct.
அதனால ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விதமா தீர்மானப்படுது. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த நம்பர் தான் பார்ப்பாங்க.
ம்.
இந்த நம்பரை வச்சுக்கும் போது அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்குது, இந்த நம்பர் அவர்களுக்கு பணத்தை கொடுக்குது.
கொடுக்குது.
இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பொருளாதாரத்துக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும்.
ம், ம்.
எனக்கு பொருளாதாரம் நல்லா தான் மேடம் இருக்கு, எனக்கு உடம்பு வியாதி சரியா போனா அதுக்கு எடுக்கணும்.
ம்.
அப்ப என்ன எடுக்கணும்? ஒன்னு அஞ்சு ஒன்பது. நீங்க எப்படி த்ரீ சிக்ஸ் நைன் சொல்றீங்களோ, இந்த ஒன்னு ஐந்து ஒன்பது தான் திரிகோணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ. ஆ.
எல்லாமே திரிகோணம் தான், ட்ரையாங்கிள் தான்.
ஆமாம், ட்ரையாங்கிள் தான்.
நீ அது எதை எடுத்தாலும் ட்ரையாங்கிள் தான்.
கரெக்டு.
இந்த மூணு ஆறு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது எல்லாம் ட்ரை கடைசியில் எங்க வந்து நிற்கும்? ஒன்பதுல தான் நிற்கும். புரியுதா?
ஆ.
இந்த ஒண்ணு ஒன்னாம் இடம்ன்றது நீங்க, அஞ்சாம் இடம்ன்றது உனக்கு வரக்கூடிய இறையருள், ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம், ரெண்டாம் இடம்ன்றது நீ, நாலாம் இடம்ன்றது உனக்கான வேலை, திரும்ப எட்டுக்கு ரெண்டு உன்னோட பாக்கியம், ஒன்பது.
ம். ம். பாக்கியம்.
திரும்ப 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 இந்த ஒன்பதில் தான் வந்து அடங்கும். அதனால்தான் நவகிரகங்கள், நவக்கோள்கள், நவநட்சத்திரங்கள், நவசக்தி எல்லாமே ஒன்பதில் நடக்கும். ஆனா நியூமராலஜில இந்த ஒன்பது அப்படின்ற நம்பரே வந்து நம்ம எழுதும் போது இருக்காது.
இருக்கு.
ஆனா செவ்வாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
கொடுக்க.
ஏன்னா இல்லாத ஒன்றை நீ ஈர்த்துக் கொள்வதற்கு தான் வாழ்க்கை.
Okay, okay, okay.
Okay, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா மேக்சிமம் அதனால தான் செவ்வாய். அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்க, செவ்வாய்னா முருகன், அப்ப கலியுக கடவுளா முருகன் வந்து நிக்கிறான்.
மூணு. ஆ.
புரிஞ்சா? ஏன்டா எல்லாரும் முருகனை புடிச்சுக்கிறீங்க அப்படின்னு கேள்வி வருதுன்னா, ஏ எந்த கடவுளும் மற்ற கடவுள் கூட கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஏன்டா எங்க முருகன்ட்ட மட்டும் வந்து நிக்கிறீங்கன்னா, இந்த ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த பிறவி கர்மா வலிக்கிறவன் முருகன் தான்.
ஆ, ஆ.
அதனாலதான் உங்களுக்கு எந்த இடம் வீக்கானாலும் அவனை போய் பிடிச்சிக்கலாம்.
புடிச்சுக்கலாம்.
உனக்கு சுய கௌரவம் பிரச்சனையா முருகா அப்படின்னா சரி, காசு இல்லையா முருகனை பிடிச்சிக்கலாம்.
முருகா.
உனக்கு வந்து முயற்சி பண்ணி வரலையா முருகனை, லவ் ஃபெயிலியர் ஆகுதா முருகனை பிடிச்சிக்கலாம்.
ம்.
சீரியஸா உனக்கு உடம்பு சரியில்லையா முருகனை, ஏன்னா செவ்வாய் தான் அதுக்கு காரணம்.
உடம்பு சரியில்லைனாலும் வைத்தியர் அவர் தான் காரணம்.
அடுத்து கல்யாணம், கலத்திரக்காரகனே செவ்வாய் தான். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய விபத்து வந்த கொடுக்குறவன் செவ்வாய் தான். ஒன்பதாம் இடம் குருவாவே உங்க அப்பனுக்கு குருவா இருந்த நீ, அதனால செவ்வாய் தான். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், கர்ம வினை அணிக்கிறவனே கந்தன் தான். பதினோராம் இடம் சொல்லக்கூடிய உன்னோட இன்ட்யூஷன், உள்ளுக்குள்ள குருவா இருந்து நீ இன்ட்யூஷன் கொடுக்கறது தான். பன்னிரெண்டாம் இடமே மோட்சம். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா முருகன் வந்து கடல்லையும் இருப்பாரு, கடல் ஓரத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர், மலையில இருக்கக்கூடிய அந்த முருகன்.
ஆமாம். முருகன்.
ஒன்னாம் இடம் சொல்லக்கூடிய மலை பழனிமலை முருகனா இருக்கு. பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் கடல்ல இருக்கு, நடுவில் இருக்கக்கூடிய முருகன்.
கடல்ல இருக்கு.
அப்ப இந்த ஒண்ணுல ஆரம்பிச்சு பன்னிரெண்டு இடம் வரைக்கும் இயக்கக்கூடியவர் யாருன்னா முருகன் மட்டும்தான்.
முருகன்.
அதனாலதான் அவர் கலியுக கடவுளா இருக்காரு.
நல்லா இருக்கு.
அதனாலதான் அவர் உங்களையும் இயக்கிட்டு இருக்காரு, என்னையும் இயக்கிட்டு இருக்காரு, நம்ம எல்லாத்தையுமே இயக்குறாரு.
<laughs>